நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராக பலூச் போராளிகள் மாபெரும் சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ரயிலே கடத்திட்டாங்க. அந்த ரயிலில் இருக்கிறது முக்கால்வாசி பேர் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தான். அதில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாத்தையுமே பலூச் போராளிகள் விடுவிச்சிட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் மட்டும்தான் பிணை கைதிகளாக இருக்கிறாங்க. அந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை மீட்டெடுக்க பாகிஸ்தான் இராணுவத்தால் போக முடியலை. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துடலாம். முக்கியமாக பலூச் போராளிகள் அந்த ட்ரெயினை மட்டும் வந்துட்டு கடத்தலை, பலூச்சிஸ்தான் ஃபுல்லாக பல பகுதிகளில் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக மாபெரும் ஆப்ரேஷனை தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதற்கு முன்னாடி நான் வங்கதேசத்தில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எனக்கு என்னமோ வங்கதேசத்தில் நடக்கிறதுக்கும் பாகிஸ்தானில் நடக்கிறதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. அதாவது வங்கதேசத்தில் பாகிஸ்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கல்ல, இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்தை கொம்பு சீவி விடுறது, வங்கதேசத்துக்குள்ளே வந்து ஐஎஸ்ஐனுடைய ப்ரெசன்ஸை கொண்டு வர்றது, ஸோ இப்படி அதிக பிரசங்கித்தனமாக ஒரு சில வேலைகளை செய்கிறாங்கல்ல. ஸோ இதனாலேயே அவங்களுக்கு பலூச்சிஸ்தானில் தண்டனை கிடைக்குதோ, பலூச்சிஸ்தானில் அடி வாங்குறாங்களோ அப்படின்னு வந்து தோணுது. இதற்கு பின்னணியில் யார் இருப்பாங்க அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். சரி, இப்போ வங்கதேசத்தில் என்ன முக்கியமான விஷயம் நடந்தது அதை பார்த்துடலாம். வங்கதேசத்தினுடைய ஆர்மி சீஃப் வக்கார் ஜமான், இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவான நபர்லாம் வந்துட்டு கிடையாது. ரொம்ப ஒரு டிப்ளமேட்டிக்காக பேலன்ஸ்டாக தேசத்தினுடைய மிலிட்ரி வந்து செயல்படணும், ஒரு சென்ட்ரிஸ்டாக இருக்கணும் அப்படின்ற நிலைப்பாடு உடையவர். ஆனால் இப்போது பாகிஸ்தானுக்கு இவர் ஆர்மி சீஃபாக இருக்கிறது பிடிக்கல. ஏன்னா ஷேக் ஹசீனா வந்து உயிரோட தப்பிச்சு வந்ததுக்கு முக்கியமான காரணமே இந்த ஜமன் தான். நீங்கள் வந்து நாட்டை விட்டு போயிருங்க, நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனா தப்பிப்பதற்கு வழிவகை செய்த நபர் இவர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜமானை தூக்கி எரிஞ்சிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஃபைசூர் ரஹ்மானை வந்து ஆர்மி சீஃபாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு ஆசை. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் வந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாரு. அதாவது ஜமன் ஆர்மி சீஃப் இல்லாமல் இவர் மட்டும் தனியாக அவருடைய ஆதரவாளர்களோட ஒரு மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுறாரு. அதில் நிறைய முக்கியமான மிலிட்ரி கமாண்டர்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க பெருசாக எதை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜமனுக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி செய்யணும், ஒரு சதி வேலை வந்துட்டு பண்ணணும், எப்படியாவது அவரை வந்து இந்த பதவியிலிருந்து தூக்கி எறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. ஆனால் அதற்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆதரவு அப்படின்றது கிடைக்கல. அந்த மீட்டிங்கில் வந்திருந்தவங்கள நிறைய பேர் வந்து அவங்களுடைய முழுமையான ஆதரவை ரஹ்மானுக்கு வந்துட்டு கொடுக்கல, அதாவது இந்த பாகிஸ்தான் ஆதரவாளருக்கு வந்துட்டு கொடுக்கல. ஸோ அதனால் அது தோல்வியில் முடியுது. இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆர்மி சீஃபுக்கு தெரிய வந்திருக்கு, ஜமனுக்கு தெரிய வந்திருக்கு, மிலிட்ரி இன்டெலிஜென்ஸுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அவங்கெல்லாம் ரொம்ப ஹை அலர்ட்டில் இருக்கிறாங்க. டோட்டலாக ரஹ்மானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வேலன்ஸில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பெருமுயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதில் பல விஷயங்களை நம்ம சத்தமே இல்லாமல் முறியடிச்சு வந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. பங்களாதேஷ் ஆர்மி சீஃப் வந்து மாறாமல் இருந்ததுக்கு, ஒரு சூழ்ச்சி அங்கே நடைபெறாமல் இருந்ததுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். சரி, இப்படியெல்லாம் வேலைகளை பங்களாதேஷ்குள்ளே பாகிஸ்தான் செய்ய முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இது இவங்க செய்யக்கூடிய இதே நேரத்தில் பலூச்சிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழந்து வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவம் அடிக்கு மேல் அடி வாங்கி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ அவங்க செய்யக்கூடிய அந்த ஒரு ஆக்ஷன்ஸ்னால, அதாவது நியூட்டன் சொல்லியிருக்கிறார்ல, every action has an equal and opposite reaction அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதன் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு பலூச்சிஸ்தானில் பயங்கரமான ஒரு அடி விழுகுதோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து வருது. இப்போ நீங்கள் எல்லாருமே இந்த ட்ரெயின் ஹைஜாக் பற்றி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னமும் பாகிஸ்தான் இராணுவம் வந்து அவங்களுடைய இராணுவத்தினரை மீட்டெடுக்கலை, பலூச் போராளிகள்கிட்ட இருந்து மீட்டெடுக்கலை. இன்னொரு பக்கம் பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட் அப்படின்ற இன்னொரு ஒரு அமைப்பு, இன்னொரு ஒரு கிளர்ச்சி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பலூச்சிஸ்தான் ஃபுல்லாக பல பகுதிகளில் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அவங்க வந்து மெக்னாஸ் அப்படின்ற அந்த இடத்துல ஒரு ஐடி அட்டாக் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதில் 7 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்புறம் மஸ்டங், குஸ்தார், உர்மாரா அப்படின்ற அந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே பரவலாக தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து போலீஸோட ஆயுதங்களை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் தாக்குதல் நிகழ்த்தின பல பகுதிகள் பலூச் மக்கள் இருப்பாங்கள்ல, அங்கேருந்து ஒரு சிலரை போலீஸாக தேர்வு பண்ணியிருப்பாங்கள்ல, ஸோ அவங்களுடைய ஸ்டேஷன்ஸை தான் வந்து நாங்கள் அடித்தோம். அங்கேருந்த காவலர்களை நாங்கள் ஒன்றும் பண்ணலை. எங்களுடைய மக்களை எங்களுக்கு எதிராகவே திருப்புவதற்காக பாகிஸ்தான் சதி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களுக்கு ஒரு காவலர் வேலை மாதிரி வந்து கொடுத்து எங்களுக்கு எதிராக வந்து வேலை செய்ய வைக்கிறாங்க. அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதனால் நாங்கள் போயிட்டு சிம்பாலிக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையுமே அடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரயிலை கடத்தினது யார்? பலூச் லிபரேஷன் ஆர்மி. பரவலாக இன்றைக்கி தாக்குதல் நிகழ்த்தினது யார்? பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட்டு. ஸோ இப்படி பரவலாக பலூச்சிஸ்தான் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆர்மிக்கு அகெயின்ஸ்டாக பெரிய சம்பவங்கள் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. பல பகுதிகள் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழேயே இல்லை. இதை நான் இன்னைக்கு காலையில் வீடியோலையும் சொல்லியிருந்தேன். சரி, இப்போ இந்த ரயிலை கடத்திட்டு போனாங்களே அந்த விஷயத்துக்கு வந்துட்டு வருவோம். இப்போ ரயில் வந்து கடத்தப்பட்டது. பாகிஸ்தான் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, பாகிஸ்தான் இராணுவம் கடுமையாக போராடி வந்துட்டு இருக்காங்க, நிறையா மக்களை வந்து பாகிஸ்தான் இராணுவம் மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க, ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ரெஸ்கியூ வந்து பாகிஸ்தான் இராணுவம் எதுவும் வந்து பண்ணலை. அங்கேருந்து சிவிலியன்ஸ் வந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பலூச் போராளிகள் ரிலீஸ் பண்ணதுனால, அவங்க வந்து மனிதாபிமான அடிப்படையில் விட்டதுனால, இதை பாகிஸ்தான் இராணுவம் வந்து ஏதோ சண்டை போட்டு அவங்கள வந்து காப்பாற்றி வெளியே கூட்டிகிட்டு வந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பலூச் போராளிகள் அந்த ட்ரெயினுக்குள்ளே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பாம் வெஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது நினச்ச நேரத்தில் வந்து அவங்க ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் வந்து நிகழ்த்தலாம். அதனால பாகிஸ்தான் ஆர்மி உள்ளேயே நுழைய முடியாது. முழு ட்ரெயினும் பலூச் போராளிகளுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. இதில் இவங்க எந்த சைடு புகுந்து எப்படி சுட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை மட்டும் வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரியல. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பாகிஸ்தான் மீடியா, பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து பாகிஸ்தான் ஆர்மி ஏதோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி வந்து வடை சுட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலூச் போராளிகள் ஒரு சில முக்கியமான பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்களை அந்த ட்ரெயினை விட்டு வெளியே கொண்டு போயிட்டாங்க. வெளியே அந்த மலைப்பகுதிகளுக்கு தனியாக பேட்ச் பேட்சாக பிரித்து வந்துட்டு கொண்டு போயிட்டாங்க. அவங்க இப்போ அந்த ட்ரெயினில் இல்லை. இதில் அந்த ட்ரெயினை விட்டு இவங்க வெளியே வர்றாங்க, வெவ்வேறு பகுதிகளுக்கு வந்து அந்த பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கொண்டு போகிறாங்க. அதை கூட பாகிஸ்தான் இராணுவத்தால் தடுத்து நிறுத்த முடியலை. ஆனால் பாகிஸ்தான் ராணுவம் வந்து இத்தனை பயங்கரவாதிகளை வந்துட்டு நாங்கள் சுட்டு கொண்டுட்டோம், இத்தனை பேரை வந்துட்டு நாங்கள் மீட்டு வெளியே கொண்டு வந்துட்டோம், இன்னும் இவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொய் கணக்கு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதாவது ரயிலில் 450 பேர் இருந்தாங்களாமா, அதில் 150 பேர்த்த வந்து இவங்க மீட்டு கொண்டு வந்துட்டாங்களாமா. இன்னொரு பக்கம் பலூச் போராளிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 200 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம். எங்களுடைய பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸை 48 மணி நேரத்துக்குள்ளே, அதாவது இந்த ஹைஜாக் நடந்த 48 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா மிகப்பெரிய விபரீதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பலூச் போராளிகள் ஒரு மாபெரும் எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. பிஎல்ஏ ஒரு மாபெரும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இப்போதைக்கு இப்படியெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி இந்த இன்சிடெண்ட்டை ரொம்ப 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 டவுன் பிளே பண்ணி வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. அந்த இடம், அதாவது அந்த போலன் அப்படின்ற அந்த மலைப்பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு டெரைனு. அந்த இடத்துல போயிட்டு சண்டை போடுறதுக்கு பாகிஸ்தான் ஆர்மி எக்யூப்டு கிடையாது. பாகிஸ்தான் ஆர்மிலால அந்த இடத்த ரீச்சே பண்ண முடியல. ஆனால் பலூச் ரிபல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெயின்டாக இருக்கிறாங்க, ரொம்ப பெர்ஃபெக்ட் ஆப்ரேஷன் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிலிட்ரி அப்சர்வர்ஸ் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஆர்மி இவ்வளோ மோசமாக வந்துட்டு இருக்காங்க, அந்த சைட்டையே ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி பயங்கரமான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இன்னமும் ஹெலிகாப்டரை மட்டும்தான் அந்த இடத்த சுற்றி வந்துட்டு அவங்க நோட்டமிட அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலூச் லிபரேஷன் ஆர்மி வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃபைட்டர்ஸ், அதாவது அந்த போராளிகள் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த ட்ரெயினை கடத்திட்டு போயிருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய கமாண்ட் சென்டர், அதை அவங்களை இயக்குறவங்க, கண்ட்ரோல் பண்ணுறவங்க கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்த ஆப்ரேஷனை நடத்தக்கூடிய மாஸ்டர் மைண்ட்ஸ் அவங்கெல்லாம் ஆப்கானிஸ்தான்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு பாகிஸ்தான் தலிபன்கள், ஆப்கான் தலிபன்கள் பலூச் போராளிகளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வழங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாகவே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ இந்த ரெண்டு பிரிவும், அதாவது தலிபன்ஸும் பலூச்சும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறது பாகிஸ்தானுக்கு ஒரு மாபெரும் கலக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் யூஎன் சீஃப் வந்து இந்த விஷயத்துக்கு மாபெரும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. Pakistan prime minister, Pakistan president, பாகிஸ்தானுடைய ஹோம் மினிஸ்டர் எல்லாரும் பயங்கரமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாகிஸ்தானினுடைய இராணுவத்தை புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. பாகிஸ்தான் ராணுவம் துரிதமாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அதனால் இவ்வளோ சிவிலியன்ஸை நம்ம சீக்கிரமாக ரெஸ்கியூ பண்ணிட்டோம், அப்படி இப்படி ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. சரி, இந்த ரயில் கடத்தலை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலூச் போராளிகள் அவங்களுடைய பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸை ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நீ எங்களுடைய இராணுவ வீரர்களை கொன்னா கொன்னுக்கோ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தி வெளியிடுவாங்க அப்படின்னா, மீதி இருக்கக்கூடிய இத்தனை சிவிலியன்ஸை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணிட்டோம், இத்தனை பயங்கரவாதிகளை நாங்கள் சுட்டு கொன்னுட்டோம், ஆப்ரேஷன் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டு முடிச்சிருவாங்க. பலூச் போராளிகள் வேறு வழி இல்லாமல் அத்தனை பாகிஸ்தான் இராணுவ வீரர்களையும் கொன்றுவாங்க. ஸோ இதான் நடக்க போகுது. இதுதான் பாகிஸ்தான் ராணுவம் இத்தனை ஆண்டு காலமாக செஞ்சு வந்துட்டு இருக்காங்க.
அவங்களுடைய இராணுவ வீரர்களினுடைய உயிருக்கு அவங்க மதிப்பு அளிக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஆர்மியினுடைய இமேஜ் போயிடக்கூடாது, அதுக்காக இழப்புகளை கூட எந்த அளவுக்கு வேணாலும் மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி துணிஞ்சிருக்கக்கூடிய ஒரு இராணுவம் தான் பாகிஸ்தான் இராணுவம். இந்த அளவுக்கு உலகத்தில் எந்த இராணுவமுமே மோசமாக இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு போராடி தோக்கக்கூடிய வீரனுக்கு கடைசியாக அவனுடைய இறப்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதை தான் ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஆனால் அதுவே பாகிஸ்தான் இராணுவ வீரர்களுக்கு மறுக்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ இதை பற்றின செய்தி இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து பாகிஸ்தான்லேருந்து வராது. இதை அப்படியே டோட்டலாக வந்துட்டு மூடி மறைச்சிருவாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பலோச் போராளிகள் மாபெரும் தாக்குதலை முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி யாரும் பேசுறதில்ல. மேற்கத்திய மீடியா வந்து காஷ்மீரில் ஏதாவது ஒரு விஷயம் சின்னதாக நடக்கிறத வச்சு ஊதி பெருசாக்கி பாகிஸ்தான் சொல்கிறத ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இந்தியா மீது கரையை பூச முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பலூச்சிஸ்தானில் தினம் தினமும் பல பலூச் இனத்தவர்களை பாகிஸ்தான் இராணுவம் கொடுமைப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. பலரை கடத்தி கொலை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உலகம் பேசுறது இல்லை. ஆனால் பலூச் போராளிகள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தங்களுடைய மக்களுக்காக தனியாக போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த விஷயத்தை உங்களுடைய மக்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. எல்லாருமே அவங்களுடைய போராட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஜெய்ஹிந்த்.